பாக்கியா பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் பெரிய ஆர்டர் கிடச்சதுனால அது எப்படிடா செஞ்சு முடிக்குதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா தன் மாமியார் கிட்ட வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க மாமியார் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ அப்படிப்பட்ட பெரிய ஆர்டர்லாம் செய்யாத, இப்போவே உன் பிஸ்னஸ் நல்லா தானே போயிட்டு இருக்கு, அப்படியே செய்ய, அகலக்கல்லாம் வைக்காத, அப்புறம் இருக்கிறதும் போயிடும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டுறாங்க. அதுக்கெல்லாம் கேட்டு அந்த ராதிகா பார்த்தீங்கன்னா எப்போ பாரு அவங்கள மட்டம் தள்ளினே இருக்காதிங்க, அவங்களும் கொஞ்சமாக வளர்ந்து போகட்டும், அதுவும் இல்லாத பாக்கியவால் செய்ய முடியாது எதுவுமே இல்லை, அவங்க எல்லாமே செஞ்சு முடிப்பாங்க. பாக்கியா உனக்கு எதனா ஹெல்ப் வேணும்னா கேளு, நானே பண்ணுறேன், உனக்கு பணம் எதனா தேவைப்பட்டால் கூட சொல்லு, நான் ஒன்றும் சும்மா தரல, கடனாக கூட தரேன், நீ அதை முடிகிறம்போது திருப்பி கொடு, நீ எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க, நான் உனக்கோசம் இதெல்லாம் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்ல கோபியுமே வந்துட்டு சரி அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் எதனா நாலு பத்தில் எதனா வேணும்னா என்கிட்ட கேளு, நான் என் டீம் அனுப்புகிறேன், அவங்க உனக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் கேட்டதுக்கு ரொம்ப thanks, நானே பார்த்துக்கிறேன், என்னால் இது சமாளிக்க முடியும், என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வரி இருந்துட்டு ஏன் அவன் இது உதவி வந்து தடுக்கிற, அவன் கோபி உனக்கு பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவன் வந்தான்னா உனக்கு கரெக்டாக இருக்கும், அவனை கூட சேர்த்துக்கோ, அவன் உனக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுப்பான் அப்படின்னு சொல்ல, யாரோட உதவியும் எனக்கு தேவையில்லை, நானே இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கிய கோவமாக அங்கேருந்து வெளியே போயிடுறாங்க. வெளியே போயிட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா செழியன் வரேன், செழியங்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நீ பேசாமல் அப்பாவோட உதவியை கேட்டது நல்லது, ஏன்னா அவருக்கும் ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதுவும் இல்லாத உங்கள்கிட்ட இப்போ ஆளுங்க வேறு கம்மியாக இருக்காங்க, நீ அவர் டீம் ஆளுகளெல்லாம் கூப்பிட்டேன்னா இந்த ஆர்டர் நல்லபடியாக செஞ்சு கொடுப்ப, அதுவும் இல்லாத இந்த ப்ராப்ளம் வந்தது அவரால் தானே, அதனால் நீ அவர் ஹெல்ப்பை ஏற்றுக்கா அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு பாக்கியம் பார்த்தீங்கன்னா போயிட்டு கோபிக்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. கோபியுமே வந்துட்டு அப்பாடா நீ ஒரு வேளையை ஹெல்ப் கேட்ட அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம், சரி நீ எப்போ வேணும்னு சொல்கிற அப்போ நான் கால் பண்ணுறேன், ஒரே நிமிஷத்தில் அவங்க எல்லாருமே வந்து உங்ககிட்ட வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்ல, சரி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பிஸ்னஸ் விஷயமா அப்படியே கூட ரெண்டு மூணு வார்த்தைக்கு பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வெளியிருந்து பார்த்து ராதிகா பார்த்தீங்கன்னா நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னபோது வேணான்ட்டு இப்போ அவங்க கோபிக்கிட்ட மட்டும் ஹெல்ப் கேட்டுக்கிறாங்க பார்த்தியா, ஒரு வேளை கோபியும் பாக்கியம் ஒன்று சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பார்த்தீங்கன்னா ரொம்ப பதற்றப்படுறாங்க. ராதிகா வெளியிலேருந்து பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா அப்பாடா ஒரு வழியை எப்படியும் ஹெல்ப் கேட்டுருக்காங்களே, அப்படியே ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க, நீங்கள் இப்படி இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, சந்தோஷம் கண்ணுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் போட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்த ஈஸ்வரி ராதிகா பார்த்தீங்கன்னா இவங்க மாமியாருக்கு ஒரு வேலையே கதில், எப்போ பாரு என்னை வே ஓரங்கட்டத்திலே இருக்கிறாங்க, என்னை எப்படியான இந்த வீட்டை விட்டு துரத்திடலான்னு நினச்சிட்டு இருக்காங்க போல், ஆனால் அது மட்டும் நடக்கவே நடக்காது, என்ன ஆனாலும் நான் கோபியை விட்டு விலகி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பார்த்தீங்கன்னா சபதம் போடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸ்வரிக்கிட்டையும் வந்துட்டு நீங்கள் என்ன தான் ட்ராமா பண்ணாலுமே வந்துட்டு நான் கோபியை விட்டாலும் பிரிஞ்சு போக மாட்டேன், அவர் என் கூட தான் வாழ்வார், அவர் என்னோட வீட்டுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. உனக்கு முன்னாடி அவள் பாக்கியாவை கல்யாணம் பண்ணியிருக்கான், அது உனக்கு தெரியுமே தெரியாது, அவனோட வாழ்க்கையை தான் நீ அபகரித்து இப்போ வாழ்ந்துட்டு இருக்க, இந்த வாழ்க்கையெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது, அவன் உடம்பு சரியாக இருந்தான், அவன் சரியானோடனே ஃபஸ்ட்டு உன்னை வீட்டை விட்டு துரத்த சொல்கிறான் அப்படின்னு சொல்ல, அதையும் பார்த்தோம்னா யார் இந்த வீட்டை விட்டு போக போகிறான்னு சொல்லிட்டு முடிஞ்சது பார்த்துக்கோங்க, நான் என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு ராதிகா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.